வாழ்க வளமுடன். வாஸ்துவின் அதிபதியான சூரிய பகவானை வணங்கி இன்னைக்கு ஒரு அற்புதமான தலைப்பை பத்தி பேச போறேங்க. ஒரு வீடு முதல் முதலா வாஸ்து பார்க்கற கூப்பிட்டு இருந்தாங்க. ஒரு ஏரியால போய் பார்க்குறோம், தருமபுரி ஏரியால. அங்க பார்க்கும்போது அந்த வீட்டை வந்துங்க வேற வழியே இல்லை. அவங்களுக்கு வந்து ஒரு முட்டுச்சந்தான வீடு, அதாவது அந்த இடத்துல கட்டவே கூடாது, மூணு மாடி கட்டி வச்சுட்டாரு. அப்புறம் அதுக்கு என்ன பண்றது அப்படிங்கிறத பார்க்கும்போது நிச்சயமாக இதை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க, என்ன செய்வீங்களோ தெரியாது, ஆனா ஒரே ஒரு வாய்ப்பு இருக்கு, ஒரு சைட்டை விலைக்கு வாங்கி நீங்க ரோடா பண்ணணும், முடியுமா அப்படின்னு கேட்டோம். அவங்க வந்து சரி பண்றதுக்கு முயற்சி பண்ணாங்க. முயற்சி பண்ணும்போது என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா, அந்த வீதியே அது வரைக்கும் வந்துங்க ஸ்தம்பிச்சு கிடந்தது. வீட்டை வந்து ஒரு கண்டிப்பா சொல்றேங்க, வாஸ்துள்ள வீடு எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நம்ம போகும்போது வெள்ளை அடிச்சிருப்பாங்க, பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க, கொஞ்சம் சுத்தபத்தமா இருக்கும், தெளிவா வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு அந்த ஃபைனான்ஸ் சப்போர்ட் பண்ணும். அந்த வாஸ்து இல்லாத வீட்டுல வந்துங்க வீடு கட்டும்போது இருக்கக்கூடிய ஜோரான லெவல்ல பணம் வந்திருக்கும், நிறைய கட்டியிருப்பாங்க, நிறைய பண்ணியிருப்பாங்க. பராமரிப்பு பணி கூட செய்ய முடியாம இருப்பாங்க. கார் ரிப்பேர் ஆனா செய்ய முடியாது, வீடு ரிப்பேர் ஆனா செய்ய முடியாது. ஒவ்வொரு வேலையும் ரிப்பேர் ஆகி ரிப்பேர் ஆகி ரிப்பேர் ஆகி நிற்கும். எதையுமே ரெடி பண்ண முடியாம திணறுவாங்க. பினான்சியல் பிரச்சனை வந்துடும். அதுக்கு காரணங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, நடை, அந்த வீட்டினுடைய நடைகள், அதாவது வந்து வீடு வந்து ஒரு டென்டல் கட்டி வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி இருக்க கேஸ் எல்லாம் கொஞ்சம் மாட்டிக்கும். அந்த மாதிரி வீடு கட்டும்போது இப்போ வந்துங்க ஒரு நம்மளுடைய அனுபவத்தில் ஒரு பதினஞ்சு இருபது வருஷமா கூப்பிட்ட நபர்கள் அத்தனை பேர்த்துக்குமே ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்ததே அப்பாயின்மெண்ட் கொடுக்க மாட்டேங்க. இடம் வாங்கி இருக்கிறீங்களான்னு கேட்டால் கிழக்கு பார்த்த இடமா, வடக்கு ரோடு போய் லெஃப்ட் ரைட் திரும்புதா போகுதா அப்படின்னு கேட்டு போட்டு தான் நம்ம போயிட்டு இருக்கிறோம். இந்த ஒரு சூட்சுமத்தை வந்து இன்னைக்கு ஏன் ஓப்பனாக சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இனிமேல் கட்டுபவர்கள் கிழக்கு பார்த்த வீடாக இருந்தால் வடக்கு ரோடு கட்டுரோடாக இருக்க வேண்டாம், வடக்கு பார்த்த வீடாக இருந்தால் கிழக்கு ரோடு கட்டுரோடாக இருக்க வேண்டாம், பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த மாதிரி இருக்கிற இடத்துல நாம வர்றதும் இல்லை, பிளானும் கொடுக்கறது இல்லைங்க. அவங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா இடத்த மாத்தி கட்டிக்கிங்கன்னு சொல்லிடுவோம் நிச்சயமா. ஏன்னு கேட்டீங்கன்னா வாழ்க்கையை வந்து நம்ம ஒரு தடவை தான் வாழ முடியும். பிறக்கிறோம், வளர்றோம், வாழ்றோம். நம்ம வந்து எப்படி தெரியுங்களா, நம்மளுடைய மூதாதையர்கள் ஏழு தலைமுறை எடுத்துட்டீங்கன்னா இப்போ தாத்தாவோட தாத்தாவெல்லாம் போயிட்டாரு. அதே மாதிரி அப்பா அப்பாவுக்கு பின்னாடி ஒவ்வொருத்தரும் போயிட்டு தான் இருப்பாங்க. ஆனா வாழ்கின்ற நேரத்தில் நாம் வசிக்கும் இடம் நிச்சயமாக பிரபஞ்சத்தினுடைய அருளை பெற வேண்டும். அதுதான் வாஸ்து. அந்த வாஸ்துனுடைய தன்மை கரெக்டா பண்ணும்போது நிச்சயமா ஜெயிப்பார்கள். கிழக்கு பார்த்த வீட்டுல வெற்றி பெறாததுக்கு காரணம் வந்து இந்த மாதிரியும் இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, புதிதாக வீடு விட்டவர்கள் ஐம்பது லட்சத்தை போட்டுட்டு சார், அறுபது லட்சத்தை போட்டுட்டு சார் அப்படின்னு சொல்லிட்டு கட்டிட்டு இருந்தீங்கன்னா வேலைக்காகாது. இன்னொரு விஷயம், தங்களுடைய பூர்வீகம், தாய் தந்தையர் வாழ்கின்ற இல்லம் கிராமத்திலேயோ பக்கத்திலேயோ அருகிலேயோ இருந்ததுன்னா அதை கொஞ்சம் கண்டிப்பா வாஸ்துனுடைய தன்மைக்கு மாற்றிக்கொள்ளுங்கள். சமீபத்துல வந்து ஒரு பெரிய இன்சிடென்ட் சந்திச்சோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, மிகப்பெரிய நபர், ஒரு வெளிநாடு வாழ் இந்தியர். அவங்க வந்துங்க நமக்கு வந்து ஒரு ப்ரோக்ராம் கொடுத்தாங்க, போய் பார்த்தோம், ரெடி பண்ணணும். அவர் பேர்ல இருந்த ஒரு சைட், அதாவது அக்னிமூல சைட் வந்து ரொம்ப மோசமான சைட்டா போச்சு. இடம் வழித்தடம் எல்லாமே சரியில்லை. அதை விற்க சொல்லி அஞ்சு வருஷம் ஆச்சு. அவங்க வந்து அதை செய்யவே இல்லைங்க. காரணம் என்னன்னு தெரியல. அதுக்கு பின்னாடி ஒரு புது இடம் வாங்கி கட்டிக்கிங்க அப்படின்னு சொன்னோம். புது இடம் வாங்கியாச்சு சார், கட்டலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. பிளான் பண்ணி போயிட்டு இருக்கு. வீடு வந்து ஒரு ஃப்ளோர் போய் செகண்ட் ஃப்ளோர் போயிட்டு இருக்கு. அந்த இடத்த வித்துட்டீங்களா வித்துட்டீங்களான்னு ரெண்டு முறை கேட்டோம். வித்தாச்சுன்னு சொல்லிட்டாங்க. கடைசியில் பார்த்தா விற்கவே இல்லைங்க. அவர் வெளிநாடு வாழ் இந்தியர். இந்தியா வரும்பொழுது புது கட்டடம் நடந்துட்டு இருக்குது. அந்த நேரத்துலையும் கூட அவனுடைய லைஃப் க்ளோஸ் ஆகுது. என்ன காரணம் கேட்டீங்கன்னா இயற்கையான டெத்து தான், ஒண்ணுமே பண்ண முடியாது. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா இதற்கு காரணம் பழைய வீட்டினுடைய வாஸ்து குற்றம். அதில் வசித்தார்களோ வாடகைக்கு விட்டார்களோ அதனுடைய பாவா கர்மா அவங்களை வந்து அடைந்தே தீரும். அதாவது மலை மேல மாடு மேய்ச்சாலும் மாட்டுக்காரன் பேரை சொல்லுன்னு சொல்ற மாதிரி ஒரு வீடு தவறாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுடைய வாழ்க்கையை அந்த இடம் வந்து கண்டிப்பா பிரச்சனையை கொடுக்கும். அதனால அதனால இதையெல்லாம் வந்து முன்கூட்டியே நம்ம ஒருத்தருக்கு போறோம்னா ஒரு இடத்த மட்டும் பார்க்கணும். இந்த தொழிலுக்கு நம்ம வந்ததே வந்து மனித குலம் நன்றாக சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும் என்ற ஒரே காரணம் தான். அதுக்காகத்தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். ஒவ்வொருத்தர்கிட்டையும் சொல்லுவோம், எனக்கு பூர்வீகம் ஏதாச்சும் இருந்தா சொல்லிடுங்க, இதையும் பார்த்து இதையும் பார்த்து பார்த்துக்குங்க. இந்த வாஸ்து பார்க்கும்போது இந்த ஒரு வாஸ்து பார்க்கக்கூடிய காசை வந்து பெருசா நினைக்காதீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க இருந்தா பல கோடி சம்பாதிக்கலாம். உங்களை பல கோடி சம்பாதிக்கிற மாதிரி ஒரு மாற்றது தான் இந்த வாஸ்து பஞ்சபூதத்தினுடைய கலை. அதனால வந்து நீங்க தைரியமா எந்த இடமா இருந்தாலும் அற்புதமா ஆனந்தமா பார்த்து உங்களுடைய வாழ்க்கையை மாத்திக்கிங்க. பார்க்காம விட்டீங்கன்னா அதனால இழப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம வீட்டுக்கு அந்த தலைவர் தலைவன் தலைவி அப்படிங்கிறவங்க கண்டிப்பா வேணும். அதனால வந்து கண்டிப்பா பார்த்து அற்புதமா பண்ணிக்கிங்க. சிறப்பா வீட்டை கட்டி மிகப்பெரிய அதாவது பதினாறும் பெற்று பெருவாழ் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.